தோல்விக்கு இதுதான் காரணம், இந்தியாவை தோற்கடிச்சு செமிஃபைனல் போயிருவோன்னு தோல்விக்கு பிறகு ஆஸ்திரேலியா கேப்டன் கெத்தா இந்திய அணிக்கு சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு. வெற்றி பெற்றாலும் ஓவரா ஆடக்கூடாதுங்கன்னு ஆப்கான் கேப்டன் Rashid Khan வெற்றிக்கு பிறகு பேசியிருக்காரு. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆப்கான் விசஸ் ஆஸ்திரேலியா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே நடந்த சூப்பர் 8 செமிஃபைனல் தகுதி சுற்றுல முதல்ல பேட்டிங் ஆடி ஆப்கான் அணி 20 ஓவர் முடிவில் 6 விக்கெட்ல பிறகு 146 ரன் அடிச்சாங்க. பின்னர் களமிறங்கிய ஆஸ்திரேலியாவுடைய தொடக்கம் மோசமாக இருந்ததுனால மேக்ஸ்வெல் மட்டும் சிறப்பாக விளையாண்டதுனால ஆஸ்திரேலியா அணி 19.2 ஓவர் முடிவில் 10 விக்கெட்டில் பிறகு 127 ரன் அடிச்சதுனால 21 ரன் வித்தியாசத்தில் ஆப்கான் வெற்றி பெற்று சரித்திர சாதனை படைச்சாங்க. இந்த மேட்சில் ஆஸ்திரேலியா தோத்ததுனால இந்தியாவை அடுத்து நடக்க போகிற மேட்சில் வீழ்த்தினா தான் செமிஃபைனல் போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஸோ இந்த மாசான வெற்றிக்கு பிறகு பேசிய ஆப்கான் கேப்டன் Rashid Khan, இந்த மேட்சில் நாங்கள் வெற்றி பெற ஒரு அணியை நாங்கள் சிறந்த முறையில் செயல்பட்டது தான் முக்கிய காரணம். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 2022 2023 வேர்ல்டு கப்பில் நாங்கள் தோத்தது துரதிருஷ்டவசமானது. ஆனால் இந்த மேட்சில் நாங்கள் பிளானோட வந்து ஆஸ்திரேலியாவை வீழ்த்திருக்கோம். இந்த பிச்சில் 130 ரன்களுக்கு மேலே அடிக்கிறதே கஷ்டம். ஆனால் எங்கள் பேட்ஸ்மேன்கள் 148 எங்களுக்கு சூப்பரான ஒரு டார்கெட்டை செட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ எங்கள் பவுலர்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு, எங்கள் மேலே நம்பிக்கை இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் ஆஸ்திரேலியான்னு ஒரு நம்பர் 1 அணியை இந்த டார்கெட்குள்ளே சுருட்டி முக்கியமான மேட்சில் ஜெயிச்சிருக்கோம். ஸோ அடுத்து செமிஃபைனல் வாய்ப்பு எங்களுக்கு பிரகாசமாக இருக்குது, அதையும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். அடுத்த போட்டிலையும் வெற்றி பெற இதே போல் ஒரு அணியை நாங்கள் போராடுவோம். இந்த மேட்சில் நாங்கள் வெற்றி பெற எங்கள் அணியை சேர்ந்த தொடக்க ஆட்டக்காரர்களும் எங்கள் அணியை சேர்ந்த குல்பார்ஜின் நபியோடைய மிக சிறந்த பந்து வீச்சு தான் முக்கிய காரணம். ஒரு அணியாக நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம், இருந்தாலும் வெற்றி பெற்று கொஞ்சம் ஓவராக ஆடக்கூடாது. அடுத்த போட்டியை கருத்தில் கொண்டு நாங்கள் அதுக்காக தயாராகும்னு Rashid Khan வெற்றிக்கு பிறகு பேசினார். அடுத்ததாக தோல்விக்கு பிறகு பேசிய ஆஸ்திரேலியா கேப்டன் மிச்சல் மார்க், இந்த மேட்சில் நாங்கள் தோக்க டாஸை தோத்தது காரணம் கிடையாது, மோசமான ஃபீல்டிங் தான் காரணம். ஆப்கான் போன்ற அணியை இந்த பிச்சில் 130 ரன்களுக்கு மேலே நாங்கள் ஒரு ரன் கூட அடிக்க விட்டுருக்க கூடாது. அங்கே தான் நாங்கள் போட்டியை லாஸ் பண்ணிட்டோம். ஸோ 130 ரன்குள்ளே ஆப்கானாக சுருட்டி இருக்கணும். ஸோ இந்த மேட்சில் எங்களுடைய ஃபீல்டிங் சொதப்பலாக இருந்துச்சு. எங்களை விட ஆப்கான் பேட்டிங் பந்துச்சு ஃபீல்டிங்கில் சிறப்பாக செயல்பட்டதுனால தான் இந்த ஹிஸ்டாரிக்கல் வெற்றியை பெற்றிருக்காங்க. இது ஒரு சேடான நாளாக மாறி இருந்தாலும் அடுத்த மேட்ச்சில் நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டிய இடத்துல இருக்கோம். ஸோ இந்தியா கூட இது போல் க்ளோஸ் மேட்ச்லாம் நாங்கள் நிறைய விளாண்டு ஜெயிச்சிருக்கோம். இதனால் அந்த மேட்ச்சில் நாங்கள் இதை விட சிறப்பாக செயல்பட்டு இந்தியா விட சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெற்று செமிஃபைனல் வாய்ப்பை தக்க வைப்போம். கண்டிப்பாக நாங்கள் இந்த தொடரில் இதிலிருந்து வெளியேற மாட்டோம். செமிஃபைனல் கண்டிப்பாக போவோம், நாங்கள் போராடுவோம். எங்களால் முடிஞ்ச அனைத்தையுமே அந்த மேட்ச்சில் கொடுப்போம். ஸோ ஆப்கான் அணிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் டாஸை வெற்றி பெற்று பந்து வீசியிருந்தாலும் ஃபீல்டிங்கில் 30 ரன்னை கம்மி பண்ணியிருந்தாலும் இந்த மேட்ச்சில் ஜெயிச்சிருக்கலாம். இருந்தாலும் முடிஞ்சு போன போட்டியை பற்றி நான் அதிகமாக பேச விரும்பலை. அடுத்த மேட்ச்சில் எங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்து நாங்கள் கம்பேக் ஆவோம் அப்படிங்கிற மாதிரி ஆஸ்திரேலியா கேப்டன் மிச்சல் மார்க் அவர்கள் தோல்விக்கு பிறகு பேசியிருக்காரு. குரூப் 1ல் இடம்பெற்றிருக்க ஆஸ்திரேலியா ஆப்கான் செமிஃபைனல் போகணும்னா அது இந்தியா கையில் தான் இருக்குது. அதாவது ஆப்கான் வங்கதேசத்துக்கு எதிராக ஜெயிச்சு இந்தியா விசஸ் ஆஸ்திரேலியா மேட்ச்சில் ஆஸ்திரேலியா தோத்தா ஆப்கானும் இந்தியாவும் சூப்பர் 1இலிருந்து செமிஃபைனல் போவாங்க. ஒருவேளை இந்தியா விசஸ் ஆஸ்திரேலியா மேட்ச்சில் இந்தியா தோத்தா ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும், அப்படி இல்லைன்னா ஆஸ்திரேலியாவும் ஆப்கானும் செமிஃபைனல் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த ரெண்டு அணி சூப்பர் 1லேருந்து செமிஃபைனல் போவாங்க, இந்திய அணி ஆஸ்திரேலியாவை பீட் பண்ணுமா அப்படின்னு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.